மயிலாடுதுறை மாவட்டத்தில் மீன்பிடி தடைக்காலம் நிறைவு பெற்றபின் கடலுக்கு செல்லும் விசைப்படகுகள் ஆய்வு செய்யும் பணியை மீன்வளத்துறை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். தமிழகத்தில் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 14 தேதி வரை 61 நாட்கள் ஆழ்கடலில் சென்று மீன்பிடிக்க தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்கள் விசைப்படகுகளில் உள்ள பழுதுகள் மற்றும் வலைகளை சரிபார்க்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு கடல்சார் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட மீன்பிடிகலன்கள் மற்றும் பதிவு செய்யப்படாத மீன்பிடிகலன்கள் அனைத்தும் ஆண்டுதோறும் நேரடி ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த ஆய்வின் போது படகுகளின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு மீன்வளத்துறை வலைதளத்தில் புதுப்பிக்கவும், இயக்கத்தில் இல்லா மீன்பிடி படகுகளை நீக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ள மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை உதவி இயக்குநர் மோகன்குமார் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மீன்பிடி விசைப்படகுகளையும் இன்று முதல் ஆய்வு செய்வதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் மீன்பிடி விசைப்படகுகளை ஆய்வு செய்யும் பணியை தொடங்கினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் 406 விசைப்படகுகள் உள்ளன. விசைப்படகுகள் கடலில் செலுத்தும் தகுதி உடையவையா, இயந்திரத்தின் தன்மை, பதிவு எண், பதிவு புத்தகத்தின் நகல், மீன்பிடி உரிமம், காப்புறுதி சான்றிதழ், டீசல் மானிய புத்தகம் போன்றவற்றை ஆய்வுக்குழுவினர் ஆய்வுக்கு உட்படுத்துகின்றனர். இந்த ஆய்வு அறிக்கை மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆணையர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். அதன் அடிப்படையில் விசைப்படகுகள் இயங்குவதற்கான அனுமதி அளிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் 406 விசைப்படகுகள் இருக்குது. 4 விசை ஃபிஷிங் ஹார்பரில் திருமுல்லைவாசல், பழையார், பூம்புகார் மற்றும் தரங்கம்பாடியில் இன்றைக்கி மதிப்புக்குரிய கலெக்டருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி 28ஆம் தேதி அனைத்து போட்டும் ஆய்வு செய்யணும்னு சொன்னோம். அதுக்கேற்ற மாதிரி அந்த போட் உரிமையாளர்கள் அந்த போட்டை நிறுத்திருக்காங்க. அது டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து அந்த போட்டுடைய உறுதித்தன்மையை பார்ப்பாங்க. அந்த ஆர்சி பார்ப்பாங்க. அந்த சப்சிடி டீசல் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த டீசல் புக் வெரிஃபை பண்ணுவாங்க. இது இல்லாமல் டிபார்ட்மெண்ட்லேருந்து மானிய விலையில வந்து நம்ம வந்து கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். VHF, அப்புறம் சேட்டலைட் ஃபோனு, டேட்லாம் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஆய்வு செய்வாங்க. இந்த ஆய்வு செஞ்சு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு அந்த போட்டை வந்து கடலுக்கு போகிறதுக்கான உறுதித்தன்மை சீ வர்த்தினஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ஆய்வு செஞ்சு இந்த ரிப்போர்ட்டை ஒருங்கிணைச்சு வந்து நம்ம ஏடி சீர்காழி ஆஃபீஸ் கொடுப்பாங்க. இதை நாங்கள் ஹெட் ஆஃபீஸ்க்கு பரிந்துரை செஞ்சுட்டு மறுபடியும் என்னென்ன உரிய நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுக்கணும்.